பாடுவீங்களா? ஸ்டேஜ் குட்டியா இருக்கு, அதனால யாரும் பாட்டு பாடுவீங்களா? வாங்க வாங்க, இங்க வாங்க, நான் பாத்துட்டேன், இங்க வாங்க. போ போ. இங்க வந்துதான் இந்த நகைச்சுவை எல்லாம் பண்ணுவீங்களா? யாரும் பாட்டு பாடுவீங்களா? யாருமே பாட மாட்டீங்களா? ஒரு பா
ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் பார்த்துருப்பீங்க. என்ன ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, டிக்கெட் ரேட்லாம் கம்மியாக இருக்குங்க. இது நான் சுத்தமாக எதிர்பார்க்காத ஒன்றுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து சென்னையிலேருந்து திருச்சி மதுரைக்கெலாம் கேட்டேங்க. டிக்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட seven hundred eight hundred. Hi மக்களே, welcome back to my another new vlog. This is Solo Traveler Arun. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, பார்த்தோன்னு தெரிஞ்சிருக்கோம், அதே தான் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் தாங்க இப்போ நம்ம நிற்கிறோம். ஸோ இப்போ நம்ம இங்கே எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து ஒரு ட்ராவல் vlog அப்படின்லாம் கிடையாதுங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் செவன்டீன்ங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி ஹாலிடேஸு இன்னிலேருந்து ஸ்டார்டிங்கு. ஸோ வந்து தீபாவளி ஹாலிடேஸ் வந்து பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குது பார்க்கலாம் தான் வந்திருக்கேன். எவ்வளோ கூட்டமாக இருக்குது, எதனா ஸ்பெஷல் பஸ் தான் விட்டுருக்காங்களா, சரி என்ன எப்படி அதெல்லாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் கரெக்டாக மணி வந்து ஆறு மணி ஆகுதுங்க. ஸோ இப்போயே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் வந்து பயங்கர கூட்டம் இருக்குது. ஸோ வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே மறக்காம நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாங்க. இது பாருங்கள், கரெக்டாக ஆறு மணிக்கு அக்டோபர் பதினேழாம் தேதி ஈவினிங் ஆறு மணிக்கு எப்படி இருக்குது பாருங்கள். நான் இது வரைக்கும் இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்டை பார்த்ததே கிடையாதுங்க. இதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பார்க்குறேங்க. வாங்க அப்படியே உள்ளே போகலாம். இதுதாங்க உள்ளே உள்ளே போகிறோங்க. பார்த்தீங்களா கூட்டத்தை பாருங்கள் மக்களை எப்படி இருக்குன்ட்டு. சரியான கூட்டங்க இன்றைக்கி. அப்படியே எல்லோரும் பார்த்தீங்கன்னா கீழே உட்காந்துட்டு இருக்காங்க. அதாவது நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது பஸ் ஸ்டாண்டு. மக்களே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே ஏதோ ஒரு ப்ரோக்ராம் மாதிரி பண்ணுறாங்க. இங்கே பாருங்களேன். ஸோ ஏதோ ஒரு மியூசிக் ப்ரோக்ராம் மாதிரி பண்ணுறாங்க இன்றைக்கி தீபாவளி ஊருக்கு போகிறதுனால.
அண்ணா ஷாக் எதாவது அடிக்குதா? இல்ல கேக்குறேன், வயிறு மேல ஏதாவது வந்து கிருகிருன்னு ஆயிட போகுது. ஆல்ரெடி ஒரு கால் உடஞ்சிச்சு.
இன்றைக்கி எல்லோரும் ஊருக்கு போவாங்க. இங்கே அதிகமாக கூட்டம் வரும்னு தெரிஞ்சுட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ப்ரோக்ராம் மாதிரி பண்ணுறாங்க. ஒரு சின்னதாக ஒரு மியூசிக் ப்ரோக்ராம் மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க இங்கே.
பாடுவீங்களா? ஸ்டேஜ் குட்டியா இருக்கு, அதனால யாரும் பாட்டு பாடுவீங்களா? வாங்க வாங்க, இங்க வாங்க, நான் பாத்துட்டேன், இங்க வாங்க. போ போ.
இங்க வந்து தான் இந்த நகைச்சுவையெல்லாம் பண்ணுவீங்களா? யாரோ பாட்டு பாடுவீங்களா? யாருமே பாட மாட்டீங்களா? ஒரு பாடகர் கூட இல்லையா? சரி, யாராவது.
மக்களே, இந்த இடத்துல கூட்டத்தை பாருங்களேன். நான் அது வரைக்கும் இந்த இடத்துல இவ்வளோ கூட்டத்தை நான் பார்த்ததே கிடையாதுங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்கள் இந்த இடத்துல. எல்லாம் அப்படியே கீழே உட்காந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா மேலே இடம் பத்தாம எல்லாம் கீழே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படி இந்த பக்கம் பாருங்கள், உண்மையாகவே வேறு லெவலில் இருக்குங்க இந்த இடம். இன்றைக்கி நான் அது வரைக்கும் எத்தனையோ முறை இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது என் லைஃப்பில். பார்த்துருப்பீங்க மியூசிக் ப்ரோக்ராமு. இது வந்து நான் எதிர்பார்க்காத ஒன்றுங்க. சரி வாங்க, ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, அந்த ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் பிளாட்ஃபார்ம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அங்கே போயிட்டு எவ்வளோ பஸ் டிக்கெட்லாம் போய் பார்க்கலாங்க. ப்ரைவேட் பஸ்ஸில் எவ்வளோ டிக்கெட் சொல்கிறாங்க போய் பார்க்கலாம் வாங்க. Platform number ten eleven ten தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆம்னி பஸ் ஸ்டாண்ட் ஒரு டென் மினிட்ஸுங்க. இங்கிருந்து தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆம்னி பஸ்லாம் போகும். மக்களே, கூட்டத்தை அப்படியே பாருங்கள் ஒரு நிமிஷம். நான் இது வரைக்கும் இந்த மாதிரி கூட்டத்தை பார்த்ததே இல்லைங்க. நான் லாஸ்ட் டைம் பொங்கலுக்காக கூட வந்தேன், நான் மதுரைக்கு போயிருந்தேன். அப்புறம் இந்த அளவுக்கு கூட்டம் பார்க்கல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டம் இருக்குங்க இங்கே. காய்ஸ், மக்களே, இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டுங்க. ப்ரைவேட் பஸ்ஸில் எங்கே நிற்குங்க. ஸோ கூட்டம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போதைக்கு ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்குது இந்த இடத்துல. பாருங்கள், லைனாக பஸ் இருக்கும் பாருங்களேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பஸ் தான் உங்களுக்கு ஆப்ரேட் பண்ணுறாங்க இங்கே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புது ட்ராவல்ஸுங்க இதெல்லாம்.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இன்னும் டைம் ஆக டைம் ஆக தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கூட்டம் அதிகமாகுங்க. இப்போ கரெக்டாக கரெக்டாக மணி ஆறு மணி தான் ஆகுது. அதனால் கொஞ்சம் கூட்டம் கம்மியாகிற மாதிரி தெரியுது உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கேஎஸ்ஆர்டிசி ஸ்பெஷல் பஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க இன்றைக்கி. எங்கே பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து திருவேண்டரம் வரைக்கும் இன்றைக்கி மட்டும் ஸ்பெஷல் பஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இந்த சூப்பர் டீலக்ஸ் பஸ்ஸுங்க இது. இந்த பஸ்ஸை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீடு போவாங்க பாரு கேரளாவில், வேறு லெவலில் ஓட்டுவாங்க. இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த தீபாவளி டைம்ஸில் மட்டும் ஸ்பெஷலாக ஆப்ரேட் பண்ணுற பஸ்ஸுங்க இது. கைஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க, நம்ம ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டு பார்த்துருப்பீங்க. என்ன ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டிக்கெட் ரேட்லாம் கம்மியாக இருக்குங்க. இது நான் சுத்தமாக எதிர்பார்க்காத ஒன்றுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா நான் வந்து சென்னையிலேருந்து திருச்சி மதுரைக்கெலாம் கேட்டுங்க. டிக்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் தான் சொல்கிறாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அவ்வளோதான் சொல்கிறாங்க. பட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியல. நான் என்ன ஏதுன்னு விசாரிச்சப்பன்னு தெரியுது, அதிக பேர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றே வந்து ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்களாம். அதாவது வியாழக்கிழமை நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா அதிக பேர் வந்து கிளம்பிட்டுருக்காங்க ஊருக்கு. ஸோ இன்னி பேலன்ஸ் இருக்கவங்க தான் இன்றைக்கி போகிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து கொஞ்சம் காலியாகிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக வச்சு விற்றுட்ருக்காங்க. இது நான் கண்டிப்பாக எதிர்பார்க்காத ஒன்றுங்க. சரி வாங்க, அப்படியே இப்போ நம்ம போயிட்டு நம்ம எஸ்சிடிசி அந்த டிஎன்எஸ்டிசி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பிளாட்ஃபார்ம் போய் பார்க்கலாங்க. ஏன்னா ஸ்பெஷல் பஸ் விட்டுருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன பஸ் விட்டுருக்காங்க அதெல்லாம் போய் பார்க்கலாம் வாங்க. மக்களே, இது பார்த்தீங்கன்னா உங்கள் பிளாட்ஃபார்ம் நம்பர் எயிட் அண்ட் நைனுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க பாருங்கள். பாண்டிச்சேரி, கடலூர், அப்புறம் விழுப்புரம், திருக்கோயில், திண்டிவனம் போகிறது இங்கேருந்து தான் போவோம். வாங்க போய் பார்க்கலாம் என்ன ஸ்பெஷல் பஸ் விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு. உள்ளே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு எம்டிசி பஸ் நிற்குதுங்க. பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து விழுப்புரத்துக்கு ஸ்பெஷல் பஸ்ஸாக நம்ம எம்டிசி பஸ்ஸை விட்டுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரிக்கு பஸ்ஸே காணோம். எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பஸ்ஸுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பஸ் வந்து கான்ட்ராக்டுக்கு எடுத்திருக்காங்க. இல்லை விழுப்புரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்டிசி பஸ் தாங்க நிற்குது. ஸோ இதெல்லாம் பார்த்து எங்கே பாருங்கள் மக்களே, நெய்வேலிக்கு எம்டிசி பஸ்ஸுங்க. ஆ எல்லா பஸ்ஸும் ஃபுல்லாக தாங்க இருக்குது. நெய்வேலி பஸ்ஸுங்க அது.
நெய்வேலிக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எம்டிசி பஸ் தாங்க நிற்குது இங்கேருந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் நம்பர் செவன் அண்ட் எயிட்டுங்க. சாரி, சிக்ஸ் அண்ட் செவனுங்க பிளாட்ஃபார்ம் நம்பர் இது. இங்கேருந்து என்னென்ன ஸ்பெஷல் பஸ் போது பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா திருப்பூருங்க. இது பார்த்தீங்கன்னா ஈரோடுங்க. ப்ரைவேட் பஸ் கிடையாதுங்க, நம்ம கவர்மெண்ட் வந்து அண்டர்டேக் பண்ண பஸ்ஸுங்க. ஒப்பந்த பேருந்து இது போட்டிருக்காங்க பாருங்கள். ரிசர்வேஷன் ஈரோடு முந்நூற்றி நாற்பது ரூபா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாகப்பட்டினம் பஸ்ஸுங்க இது. இங்கே பாருங்கள், இது கோயம்புத்தூருக்கு ஒரு ஸ்பெஷல் பஸ் விட்டுருக்காங்க. இதுவும் ப்ரைவேட் பஸ்ஸு தாங்க. ஏழு மணி. பட் எல்லாமே ரிசர்வேஷன் பஸ்ஸுங்க இது எல்லாமே. இது பாருங்கள் மன்னார்குடி பஸ்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா ஈரோடு கோயம்புத்தூர் போகிற வழிங்க இது. எஸ்சிடிசியும் அப்படியே ஃபுல்லாக தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு ஒரு டீன் எஸ்இடிசி கிளம்புதுங்க,
பதினொன்று அறுபத்தி ஒன்று நடத்துனர் அலுவலகம் வந்துட்டு போங்க.
Special bus கோயம்புத்தூருக்கு.
பதினொன்று நடத்துனர் பதினொன்று அறுபத்தி ஒன்று நடத்துனர் அலுவலகம் வந்துட்டு போங்க.
இதெல்லாம் ரிசர்வேஷன் பஸ்ஸுங்க, எஸ்இடிசி பஸ் இதெல்லாம் உங்களுக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தஞ்சாவூர். இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் கும்பகோணம் போகிற லைனுங்க இது. அதான் நம்ம முக்கியமான பிளாட்ஃபார்ம் போக போகிறோம். அதாவது சவுத் சைட் போகிற பிளாட்ஃபார்ம்ங்க. சவுத் சைடு அதாவது திருச்சி திருச்சி தாண்டி போகிற பஸ்ஸுங்கள் நிற்கிற இடத்துல போக போகிறோம். ஏன்னா எப்பயும் பார்த்தீங்கன்னா எந்த பிளாட்ஃபார்ம் தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபுல்லாக இருக்கும், அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அங்கே தான் பஸ்ஸே இருக்காது. வாங்க போய் பார்க்கலாம். Platform number four and five, அதாவது இங்கேருந்து திருச்சி, திண்டுக்கல், தஞ்சாவூர், கரூர், தேனி, போடி இந்த மாதிரி ஊரில் எந்த பிளாட்ஃபார்ம் நிற்கும். இங்கே எவ்வளோ கூட்டம் இருக்குது பார்க்கலாம் வாங்க. உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேங்க, இந்த சார்ஜிங் ஸ்டேஷனில் எவ்வளோ கூ ஃபுல்லு பாருங்கள், அவ்வளோ ஃபுல்லாக இருக்கும் சார்ஜ் போடுற இடத்துல. எல்லாமே எஸ்இடிசி நிற்கிது இந்த பக்கம். இந்த பக்கம் ஃபுல்லாக எஸ்இடிசி நிற்குதுங்க.
மக்களே, இந்த லைனில் அவ்வளோ கூட்டம் இருக்குங்க, உள்ளே போக முடியல. இங்கே தாங்க எனக்கு தெரிஞ்ச கூட்டமே அதிகம். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டம் ரொம்ப கம்மியாக இருந்தது. இந்த பக்கம் தான் கூட்டமே அவ்வளோ கூட்டம் இருக்குங்க ஃபுல்லாக. பாருங்களேன், திருச்சிக்கு தாங்க லைனாக பஸ் நிற்குது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்டிசி தாங்க. எவ்வளோ பஸ் தெரியுமா? கிட்டத்தட்ட லைனாக கிட்டத்தட்ட திருச்சிக்கு மட்டும் பத்து ப பத்து பஸ் மேலே நிற்குதுங்க லைனாக. இது பார்த்தீங்கன்னா கும்பகோணம் போகிற பஸ்ஸுங்க இது. இங்கே பார்த்தீங்களா, Trichy to Rameswaram one two one பஸ்ஸுங்க. Special bus தான் இன்றைக்கி சென்னையிலேருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க உங்களுக்கு. மக்களே, இப்போ நீங்கள் பார்க்குற பிளாட்ஃபார்ம் தாங்க நம்பர் த்ரீ அண்ட் டூ, முக்கியமான பிளாட்ஃபார்முங்க. ஏன்னா இங்கிருந்தால் மதுரை அண்ட் மதுரை தாண்டி போகிற பஸ்ஸெல்லாம் இப்போ கிளம்புற பிளாட்ஃபார்ம் இது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்டிசி பஸ் தாங்க நிற்குது. தென்காசி, நாகர்கோவில், இங்கே பாருங்கள் நாகர்கோவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் திருநெல்வேலிக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்டிசி பஸ் தாங்க நிற்குதுங்க. ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைமில் இந்த பிளாட்ஃபார்ம் தாங்க அவ்வளோ கூட்டமாக இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே full and full T N S T C bus தாங்க. எல்லாமே ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த டிஎன்எஸ்டிசி பஸ்ஸில் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா சீட்டும் ஃபுல்லாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா மதுரை பஸ்ஸுங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மதுரை ஒன் டூ ஒன்று. ஆனால் எதுவுமே காலியாக இல்லைங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் பஸ்ஸுங்க இது எல்லாமே. பாருங்க, ப்ரைவேட் பஸ் மதுரைக்கு.
அப்படியே ஸ்ட்ரைட்டா வாங்கடா. நீங்க நின்னது அப்படியே ஸ்ட்ரைட்டா.
இந்த பிளாட்ஃபார்ம் தாங்க சரியான கூட்டம். காய்ஸ், மக்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம எஸ்இடிசி டிஎன்எஸ்டிசி சார்பில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பஸ்லாம் விட்டுருக்காங்க. ஸோ எஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா சவுத் சைடுக்கு போகிறதுக்கு டிஎன்எஸ்டிசி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பஸ்லாம் அதிகமாக விட்டுருக்காங்க. பட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் பேருந்துங்க. எதுவுமே வந்து அன்ரிசர்வ் பஸ் கிடையாது. இது வந்து கேட்ட நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தீபாவளி டைமில் நீங்கள் அன்ரிசர்வ் பஸ் விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து மக்கள் அதிகமாகும் போது அவங்க வந்து அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் எல்லாமே ரிசர்வேஷனாக விட்டிங்கன்னா அதிக பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே ரிசர்வ் பண்ணிவிடுவாங்க. இப்போ அன்ரிசர்வ்ல பஸ் விடாததால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து அதிகமாகிட்டு அது மாதிரி ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்குது. எனக்கு என்னென்னா அன்ரிசர்வ் பஸ் வந்து கண்டிப்பாக விடணும் சவுத் சைடுக்கு. ரிசர்வேஷன் பஸ்ஸை தாண்டி அன்ரிசர்வ் பஸ் விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பக்கம் இந்த ப்ரைவேட் பஸ்ஸெல்லாம் இப்போ ஆம்னி பஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிக்கெட் ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகமாகிற மாதிரி தெரியல. நான் வந்து இதில் செக் பண்ணேன், ஐ மீன் ரெட் பஸ்ஸில் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு டிக்கெட் ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா நேற்றே வந்து அதிக பேர் போயிட்டாங்க. அதாவது வியாழக்கிழமை அக்டோபர் பதினாறாம் தேதியே வந்து பார்த்தீங்கன்னா அதிக பேர் வந்து ஊருக்கு போயிட்டுருக்காங்க. பேலன்ஸ் இருக்கவங்க தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போகிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிக்கெட் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் ஆம்னி பஸ் வந்து சீட்லாம் வர கொஞ்சம் காலியாக இருக்குது. ஸோ நான் கேட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருச்சி மதுரைக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுபாக்கே வந்து பஸ் ஏற்றுறாங்க உங்களுக்கு. ஸோ ஓகேங்க, அதுதான் வீடியோ. ஸோ பார்க்கலாம் தான் வந்தேன். ஸோ பார்த்துட்டேன். பஸ் என்னென்னா இன்னும் கூட்டம் வந்து இப்போதைக்கு இருக்குது. பட் இன்னும் கொஞ்சம் போக போக தான் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாகும். அது எப்படி பஸ்ஸு வந்து ஆனால் அதிகமாக இருக்குதுங்க. பஸ் வந்து அதிகமாக லைனில் இருக்குது. ஸோ நைட்டு ஃபுல்லாக போகும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகேங்க, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.